ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர்க்கு அப்புறம் உங்களை ஆன் ரோலில் நாங்கள் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு diploma, I T I, any degree pass and fail apply பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தளவுக்கு zero to six years experience candidates apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட்டில் ஆட்களை எடுக்கிறாங்கன்னா production, quality, injection, plastic moulding machine, assembly and maintenance இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பதினேழாயிரரூபா உங்களோட கிராஸ் சேலரியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரியாக பதினஞ்சாயிரரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டூ டைம் ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு டைமிங்கில் ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக தான் இருக்கும். பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஏரியாக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா ஒரகடம், காட்டாங்குளத்தூர், எஸ்பி கோயில், பெரியார் நகர், ஊரிகை, வாலாஜாபாத், வாரணவாசி இந்த மாதிரி லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.